பெற்றோர். அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான், யஹபு லிமன் யஷாஉ இனாசன் வயஹபு லிமன் யஷாஉ துக்கூர். அவன் நாடியவர்களுக்கு ஆண் குழந்தைகளை தருகிறான், நாடியவர்களுக்கு பெண் குழந்தைகளை தருகிறான், நாடியவர்களுக்கு ஆண் குழந்தைகளை தருகிறான், நாடியவர்களுக்கு ஆண் குழந்தைகளையும் பெண் குழந்தைகளையும் சேர்த்து தருகிறான், நாடியவர்களை குழந்தை இல்லாமலும் ஆக்குகிறான். நம்முடைய டேலண்ட் அல்ல குழந்தை பெறுவது. நிறைய பேர் அப்படி நினைக்கலாம், அது ஒரு வடிகட்டிய முட்டாள் சிந்தனை. அல்லாஹுடைய ரிஸ்க் அது. அல்லாஹு தாலா சிலருக்கு குழந்தையை கொடுக்காத அதே நேரத்தில் நமக்கு குழந்தையை தந்திருக்கிறான் என்றால் அந்த குழந்தையை நமக்கு அன்பளிப்பாகவும் அமானிதமாகவும் தந்திருக்கிறான். இந்த அமானிதத்தை ஃபர்ஸ்ட்டுக்கு பேணி பாதுகாக்க வேண்டியவர் யாரு? ஸ்கூல் டீச்சரா, அல்லது மொண்டசூரியில் படிப்பிக்கக்கூடிய ஆசிரியர்களா, அல்லது குர்ஆன் மதரசாவில் இருக்கிற முதர்ரிசா, அல்லது டியூஷன் மாஸ்டரா? இல்லை. நம்முடைய குழந்தைகளை பேண வேண்டிய முதல் பொறுப்பு நமக்குத்தான் இருக்கிறது. நாளை மறுமையிலே இந்த அமானிதம் பற்றி நம்முடைய டீச்சரிடம் விசாரணை கிடையாது, நம்முடைய முஅல்லிமிடம் விசாரணை கிடையாது, ஸ்கூலிடம் அது வேறொரு கோணத்தில் அவர்களிடத்தில் விசாரணை இருக்கிறதா. நம்முடைய பிள்ளைகளை பற்றி நம்மிடம்தான் ஃபர்ஸ்டுக்கு விசாரணை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அர் ரஇய்யத்தி. நீங்கள் ஒவ்வொருவரும் பராமரிப்பாளர்கள், உங்களுடைய பராமரிப்பை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். அர்-ரஜுலு டீட்டெயில்ஸாக சொல்றாங்க. அல் இமாம், ஒரு ஆட்சியாளர் குடிமக்களை பராமரிக்க வேண்டியவர், அது பற்றி அவருக்கு விசாரணை இருக்கிறது. ஒரு ரஜுலு ராயின் ஃபி அஹ்லி பைத்திஹி வ மஸ்ஊலுன் அர் ரஇய்யத்தி. ஒரு ஆண் அவனுடைய வீட்டை பராமரிக்க வேண்டியவன், அது பற்றி அவனிடம் கேள்வி இருக்கிறது. வல் மர்அத்து ராஇயத்துன் ஃபி பைத்தி ஜௌஜிஹா வ மஸ்ஊலத்துன் அர் ரஇய்யத்திஹா. ஒரு பெண் அவளுடைய கணவனின் வீட்டை அவள் பராமரிக்க வேண்டியவள், அது பற்றி அவளிடம் விசாரணை இருக்கிறது. இது எக்ஸாம்பிள்ஸ். குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அர் ரஇய்யத்தி. நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள், உங்களுடைய பொறுப்புகளை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். அப்ப குழந்தைகள் நம்மிடம் தரப்பட்ட அமானிதங்கள் என்றால் எத்தனை பேர் இந்த அமானிதத்தை நான் சரியாக பேணி பாதுகாக்க வேண்டும் என்ற அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, அக்கௌண்டபிலிட்டி, அந்த பொறுப்புணர்வோடு வாழக்கூடிய பெற்றோர் எத்தனை பேர்? எல்லாரும் ஆண்களில் பெரும்பாலானவர்கள் மனைவியுடைய தலையில பிள்ளைகளை பொறுப்பாக்கிட்டு அவர் ஒரு ATM மெஷினாக தன்னை அலங்கரித்துக் கொள்கிறார். அவரோட டியூட்டி என்னென்ற ஃபேமிலியில உழைப்பது, காசு கொடுப்பது.
நம்மில் நிறைய பேர் இருக்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே, நல்ல குர்ஆன் ஓத தெரிந்தவர்கள். நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் நல்ல குர்ஆன் ஓத தெரியும். இந்த நல்ல குர்ஆன் ஓத தெரிந்த எத்தனை தந்தைகள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் குர்ஆன் ஓதி கொடுத்திருக்கிறீர்கள்? நல்ல மார்க்க விபரம் உள்ள தொழுகையின் சட்டங்கள், உதுவின் சட்டங்கள், நோன்பின் சட்டங்கள் என்று மார்க்க தெளிவுள்ள நிறைய பேர் இருக்கிறோம். நம்மில் எத்தனை பேர் பிள்ளைகளை கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த மார்க்க சட்டங்களை சொல்லி கொடுத்திருக்கோம்? நம்மள நிறைய இங்கிலீஷ், சயின்ஸ், மேத்தமெட்டிக்ஸ் என்று ஒவ்வொரு துறையிலும் எக்ஸ்பர்ட் ஆனவர்கள் இருக்கிறோம். எத்தனை பேர் பிள்ளைகளை உட்கார வச்சு பாடம் எடுக்கிறோம்? இல்லை. பிள்ளைகள் ஃபெயிலியர் ஆனால், ஏதாவது ஒன்றில் படிப்பிலோ ஒழுக்கத்திலோ ஏதோ ஒரு இடத்தில் ஃபெயில் ஆனால் முதலில் கோவப்படுவது நம்ம தான். யார் மீது கோவப்படுகிறோம்? நம்மளை தான் கோவப்படுறோம். ஆனால் நம்ம உண்மையில் யார் மீது கோவப்படுகிறோம் என்றால் நம்முடைய ஒய்ஃபின் மீது தான் நம்ம கோவப்படுகிறோம். உடனே ஒய்ஃபை திட்டுறது, ஏசுறது, நீ தான் பிள்ளையை பழுதாக்கின. சில பிள்ளைகளோடு உட்கார்ந்து நம்ம பேசும்போது அல்லது சும்மா பிள்ளைகள்கிட்ட தரபியா நிகழ்ச்சி என்று சொல்லி அவர்கள்ட்ட ஃபீட்பேக் எடுக்கிறது. உன்னோட வாப்பா கிட்ட உனக்கு பிடிச்ச விஷயம் என்ன, உனக்கு பிடிக்காதது என்ன என்று அவர்களுடைய கருத்துக்களை எழுதி தர சொன்னால் நிறைய பிள்ளைகள் எழுதுறாங்க, என்னுடைய வாப்பா என்னோட உட்கார்ந்து அன்பா பேசினது கிடையாது, என்ன பிரச்சனைகள் என்னென்று கேட்டது கிடையாது. இது ஒரு அமானித மோசடி சகோதரர்களே. நம்ம சிம்பிளாக எடுக்கிறோம். அதே நேரத்தில் பள்ளிக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனைடா கத்துறோம். நம்ம படித்திருக்கிற ஃபிக்கு விஷயத்தில் நமக்கு மாற்றமாக ஒருவன் செய்து விட்டால் குழம்புறோம். அதுக்கு ஒரு நியாயம் இருக்கலாம் மார்க்கத்தில். ஆனால் நம்முடைய நிலைப்பாடு என்னென்றால், நான் விளங்கின மாதிரி தான் எல்லாரும் விளங்கணும், நான் செய்கிற மாதிரி தான் எல்லாரும் செய்யணும், இல்லைண்டனே கோபம் வரும் என்கிற ஒரு மனநிலையோடு வாழுகிறோம். ஆனால் நம்முடைய வீட்டில் நம்முடைய பிள்ளைகள் எங்கே போகிறாங்க, என்ன செய்கிறாங்க, என்ன நடக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் யார், என்ன யூஸ் பண்ணுறாங்க, உண்மையிலே படிக்கிறாங்களா, ரிப்போர்ட் புக்கில் என்ன இருக்கு, அவர்களுடைய மார்க்ஸ் என்ன, கிளாஸ் டீச்சர் யார், ஏதாவது ஒரு பேரண்ட்ஸ் மீட்டிங்கு போக கிடைக்குதா? காசு கொடுத்து ஒரு ஸ்கூலுக்கு சேர்ந்தால் சில நேரம் பேரண்ட்ஸ் மீட்டிங்கு போகும், இல்லைண்டா உண்மை தான் போகணும். அப்போ அங்கும் அமானித மோசடி. அதுபோல இது குடும்பத்துக்குள்ளே நம்ம எடுத்துக்கொண்டால் நடக்கக்கூடிய அமானித மோசடி.